மக்களே, எங்க ஊர்ல கோயில் கூட நல்லபடியா நடந்து முடிஞ்சிட்டு அதோட குட்டி விழாக்க தான் பார்க்க போறோம். கோயில்ல சின்ன சின்ன வேலைலாம் இருந்துச்சு. மேலே ஏறி மாலை மாட்ட வேண்டியது இருந்துச்சு, அதையுமே மாட்டிட்டோம். அப்படியே கொஞ்ச நேரத்துல விளக்கு பூஜையுமே ஸ்டார்ட் ஆயிருச்சு. அங்கேயுமே நம்ம பசங்களாம் சேர்ந்து கொஞ்சம் கொஞ்சம் வேலையை பார்க்க ஆரம்பிச்சிட்டோம். நம்ம கையில ஒரு ஜக்க தூக்கிட்டு கிளம்பிட்டோம். விளக்குல எல்லாம் என்ன கம்மியாயிட்டுனா நம்மள தான் கூப்பிடுவாங்க, நம்ம தான் போய் ஊத்தி ஆகணும். விளக்கு பூஜை நடந்துட்டு இருந்த கேப்ல ஒரு பாப்பா உட்காந்து பொரிய காலி பண்ணிட்டு இருக்கா. பார்க்கவே ரொம்ப கியூட்டா இருந்துச்சு. பசங்களாம் பேசிட்டு இருந்தானுங்க, சத்யாக்கா நைட்டு வில்லுப்பாட்டு படிக்க வராங்கன்னு. எப்பவும் போல எல்லாருக்கும் பந்தி வச்சுட்டு பசங்களாம் ஒன்னாவே உட்காந்து சாப்பிட ஆரம்பிச்சிட்டோம். சட்டு புட்டுன்னு சாப்பிட்டுட்டு சத்யாக்காவை பார்க்க தெம்பா கிளம்பிட்டோம். சத்யாக்காவும் வந்து சரியான பெர்ஃபார்மன்ஸை கொடுத்துட்டு இருந்தாங்க. சத்யாக்கா வில்லுப்பாட்டு எப்பவும் போல அடிப்பொலியா இருந்துச்சு. அந்த கூட்டத்துல எப்படியோ அடிச்சு பிடிச்சி சத்யாக்கா கூட போட்டோ எடுத்து நம்ம மாவட்ட கவுன்சிலர் அண்ணனை மீட் பண்ணியிருந்தோம்.
ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், அனைவருக்கும் வணக்கம். என்னுடைய தம்பி யூடியூப் சேனலை மிகப்பெரிய யூடியூப் சேனல் ஆகணும். என்னுடைய சொந்த ஊரை சேர்ந்த அருமை தம்பி, புதுக்குளம் ஊரை சேர்ந்த அருமை தம்பிக்கு நீங்கள் எல்லோரும் சப்போர்ட் பண்ணணும். நன்றி, வணக்கம்.